ஆமா சார், இங்க
இப்பதான் செட் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி உட்காருங்க. நீங்க உட்காருங்க, உட்காருங்க.
உட்காருங்கம்மா.
நீங்க ஐயா, நீங்க உட்காருங்க.
உட்காருமா, ஏமா உட்காருமா,
உட்காருமா, உட்காரு. நீங்க இப்படி வாங்க சார்.
சிசிடிவி கேமரா டிஸ்பிளே இருக்கும். இதுலேயும் ப்ளே பேக் போயிட்டு டேட் போட்டு நம்ம பார்த்தோம்னா ரெஸ்கியூ அந்த டைமோட வந்துருங்க மேம்.
அந்த டைமோட இது எவ்வளவு நாளைக்குள்ளது மெமரி ஸ்டே பண்ணி வச்சிருப்பீங்க?
அது வந்து மேம் அது நம்ம ஆட்டோமேட்டிக்காக ரெடியூஸ் ஆகிட்டே இருக்கும் மேம். பின்னாடி கிட்டத்தட்ட நம்ம ஸ்கூல் பஸ் வந்து காலை ஒரு 1 ஹவர், ஈவினிங் 1 ஹவர் தாங்கிறதால ஒரு 1 மந்த் தாங்க மேம். 1 month, 1.5 month இருக்குங்க மேம்.
1 month வரைக்கும் சேவ் பண்ணி இருக்கும். நம்ம அது வரைக்கும் உள்ளது என்னென்னு பார்த்துக்கலாம்.
பார்த்துட்டே இருக்கலாம் மேம். நம்ம முன்னாடி ஏற ஏற பின்னாடி ஆட்டோமேட்டிக்காக
எத்தனை வருஷமா அதுல இருக்கீங்க?
3 மாதம்.
3 மாசம் தான் ஆகுதா?
பிரதாப் சொல்லதான் பஸ்ஸோட
பழைய வண்டிக்குள்ள 150 into 120. புது வண்டிக்கெல்லாம் வந்து கம்பெனிலேயே என்ன
CO madam. இது எஃப்சி மத்ததெல்லாம் இங்க செக் பண்றது.
எஃப்சி எல்லாம் நாங்கள் ரெகுலராக செக் பண்ணிடுவோம்.
வண்டி நம்பர் இதுல எழுதுவாங்க.
சார், புது இப்போ தான் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு.
எல்லா வண்டியுமே புதுசா?
புது வண்டி தான், இன்னும் லைனுக்கே போகல.
இன்னும் ஒண்ணு கூட இது பண்ணலையா? எல்லாம்
இல்லை, இது லைன் பாருங்க. ஓனர் ரன்னிங்கில் இருக்க வண்டிங்க.
இது நியூ வெஹிக்கிள், இது பழசு. இப்ப இது வந்து எமர்ஜென்சில நம்ம மேனுவலா திறந்தாதான் திறக்கும்.
ஆமாங்க மேம்.
இந்த குழந்தைங்க உட்கார்ந்து இருக்கும் போது தன்னால திறந்துறாது.
திறக்காதுங்க மேம். உள்ள லாக் இருக்கும் மேம், வெளியில லான்ச் இருக்குங்க மேம். வெளியில எமர்ஜென்சினா வெளியில கிளாஸ்
இல்ல எப்படி பயன்படுத்தணும்? இது வரைக்கும் என்னைக்காவது பயன்படுத்தி இருக்கீங்களா?
மேனுவல் தான் திறக்க முடியுங்க மேம்.
இது பாருங்க, ஏன்னா இது டக்குன்னு
திறக்காதுங்க மேம். மேனுவல் தான் மேம் திறக்க முடியும்.
அவங்களா திறந்துட முடியாது.
திறக்க.